வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாம் வந்து பலன் தரும் பதிகங்கள் தொடர்ந்து பல பகுதிகளை பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ நம்ம பகுதி ஏழில் இருக்கோம். ஸோ Indru Oru Thagaval Sudhama YouTube சேனலில் நம்ம நிறைய ஏற்கனவே அபிராமி அந்தாதி பார்த்துருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம். இப்போ அதோட பழைய ரீகேப் பார்க்கலாம். பகுதி ஒன்றில் நான் போட்டது வந்து நினைத்த செயல் நினைத்த வண்ணம் நிறைவேறத்துக்கு என்ன திருப்புகழ். ஏன்னா நம்ம நினைக்கிறோம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது இல்லையா? அப்போ இந்த திருப்புகழ் பாடினா நடக்கும். அதே பகுதி ரெண்டில் நல்ல வரன் அமைந்து திருமணத்துக்காக விரதம் இருக்கிறோம் மற்றும் குழந்தைக்காக காத்திருப்பவர்களும் படிக்க வேண்டிய திருப்புகழ் சொல்லியிருந்தேன். பகுதி மூணில் நல்ல வேலை கிடைக்கணும், தொழில் பண்ணுறாங்க, எங்களுக்கு பிஸ்னஸில் ஒரு முன்னேற்றமே இல்லை, லாஸ் தான் வருது, அதில் ஒரு நல்ல ப்ராஃபிட் வரணும் அதுக்கு. பகுதி நாலில் வந்து மனக்கவலை நீங்கணும். ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை எடுத்தோம்னா அது அப்படியே தீரவே மாட்டேங்குது. அதே மாதிரி பகுதி அஞ்சில் கடன் பிரச்சனை இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை தீர்க்கறதுக்கு என்ன வழி. அதே மாதிரி பகுதி ஆறில் சொந்த வீடு நிலம் அமைய படிக்க வேண்டிய பதிகம். இப்போ நாம் பகுதி ஏழுக்கு வந்தாச்சு. ஸோ மக்கள் வந்து அதை நிறைய பேர் பார்த்து நிறைய கமெண்ட்ஸ் வந்துருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷம். பகுதி ஏழில் பார்த்தீங்கன்னா எதிரிகளோட சதியிலிருந்து எப்படி விடுபடலாம், அவங்க செய்கிற செய்வினிலேருந்து எப்படி நம்மளை காப்பாற்றிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் சதி செயல்களிலிருந்து எப்படி நம்மளை காப்பாற்றிக்க முடியும். முருகப்பெருமானோட அருள் இருந்தால் எதுவுமே சாத்தியம்தான். ஏன்னா முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம், அது ஒரு மனிதனுக்கு தலை முதல் கால் வரை மொத்தத்தையும் காக்கக்கூடிய கவசமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கந்த சஷ்டி கவசம் தான். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது, அது உங்களுக்கும் தெரியும். ஏன்னா அதில் செய்வினை அதை பற்றி ஒரு வரி வரும். பில்லி சூனியம் பெரும்பகை அகல வள்ளல் பூதம் வலாஷிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்காமுனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொல்லிவாய் பேசும் குரலை பேய்களும் கொல்லிவாய் பிசாசும் குரலை பேய்களும் அண்ணலை படுத்தும், அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பாடல் வரும். அந்த மாதிரி நாம் இன்னைக்கு பார்க்கறது சதித்தொல்லைகளிலிருந்து எப்படி விடுபடலாம். எப்பவும் போல் நம்ம நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறவங்களோ இல்லை விரதம் இல்லையோ வழிபாடு மட்டும் பண்ணுறன்றவங்களுக்கு எப்பவுமே சொல்கிறது தான், நாம் ஷட்கோண கோலம் போடணும். ஷட்கோண கோலம் போடணும், அது வந்து அடுத்த நாள் மாற்றணும், கால்படாத இடமா இருக்கணும். ஓம் நடுவில் போட்டு சரவண பவ, ஓம் சரவண பவனா ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சரவண பவன் சொன்னால் அதுக்கு என்ன பலன் இருக்குது, ரவண பவசனா அதுக்கு என்ன பலன் இருக்குது, வனப வசர, அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு எழுத்தை பின்னாடி போட்டு போட்டு படிக்கிறதுனால ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பலன் இருக்குது. அதை நான் தனிப்பதிவாக தரேன். இது முடியறதுக்குள்ளே அந்த சரவண பவன்றதுக்கு சொல்கிறேன். ஆறு விளக்கு ஏற்றுறோம், நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அது நல்லெண்ணெயாகவும் இருக்கலாம், நெய் தீபமாகவும் இருக்கலாம், தவறு கிடையாது. நெய் தீபமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அதுவும் சுத்தமான பசுநெய் வந்து அப்படி ஒரு விசேஷத்தை நமக்கு கொடுக்கும்.
எங்களால் அவ்வளோலாம் வசதி இல்லைங்க, ஏற்கனவே பிரச்சனைக்கு தான் நாங்கள் இதை பாராயணம் பண்ணுறோம், வழிபாடு பண்ணுறோன்றவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சோன்னு நல்லெண்ணெய் கூட ஏற்றலாம், தவறு கிடையாது. நடுவில் சின்ன அகலவில் கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போட்டு கொஞ்சோன்னு திரி போட்டுக்கிட்டா கூட ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் கூட ஓகே. ஏன்னா அந்த நெய்க்கு வந்து நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய ஒரு தன்மை, அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அதனால தான் தெய்வ வழிபாட்டில் நம்ம முன்னோர்கள் வந்து நெய் தீபம் இதுக்குன்னு கிடையாது, எந்த கடவுள் வழிபட்டாலும் நெய் தீபம். கோயிலில் கூட வாங்குகிறோம், நெய் தானே கொடுக்குறாங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நெய் கிடையாது, ஆனாலும் ஃபிஃப்டி பர்சன்டாக நெய் இருக்கும். அந்த மாதிரி அந்த அந்த நெய்யின்றது தான் நமக்கு வந்து முன்னோர்கள் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு அழகான வழிபாடு தீபம். ஓகே, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். நமக்கு இன்னைக்கு என்ன, எதிரிகளின் தொல்லை, சதி, செய்வினை, இந்த பொறாமை, கண் திருஷ்டி, இதுலேருந்து எப்படி வழிபடலாம். அருணகிரிநாதர் அதாவது அவர் ஒரு மாபெரும் பொக்கிஷம். அவரு அவர் திருநாவால பாடி எழுதப்பட்டது தான் திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் கலிவெண்பா, வேல்மாறல், வேல் வகுப்பு எல்லாமே அவர் பண்ணினதான். ஆனால் அவர் பண்ணினாலும் அதுக்கெல்லாம் சொந்தக்காரர் யார் தெரியுமா? நம் கந்த கடவுள், சொந்த கடவுள் முருகப்பெருமான் தான். ஏன்னா அவர் தான் திருப்புகழை பாடுன்னு அவர் பாடின அனைத்து பதிகத்துக்கும் பாடலுக்கும் பெயர் வைத்த ஆசான். பெயர் வச்சவருக்கு தானே அதுக்கு உரிமை இருக்கு. அவர் எழுதுறதுக்கும் சொல்றதுக்கும் பயன்படுத்தின நபர் தான் யாரு? நம்ம அருணகிரிநாதர். வாங்க இப்ப நாம பாடலுக்கு போகலாம். அதிரும் கழல் பணிந்து அன் அடியேனுன் அபயம் புகுவதென்று நிலைக்கான இதயம் தனிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரும் குறவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கிலுமை பாலா பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. கொல்லித் தலையில் எறும்பது போல குலையும் மென்றன் உள்ள துயரை எழுத்தொருள் எழுத்தொருளாது ஒரு கோடி முத்தந் தெள்ளிக் கொழிக்கும் கடற்செந்தின் மேவிய சேவகனே வள்ளிக்கு வாய்த்தவனே மயிலேறிய மாணிக்கமே. அதாவது ரெண்டு பதிகம், ஒரு பதிகம் எப்பவுமே இதில் இருக்கும் திருப்புகழ், அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கந்தர் அனுபூதியில் இருக்கும். ஆனால் இது வந்து கந்தர் அலங்காரத்தில் வரும்னு நினைக்கிறேன். இதை தவிர இது வந்து இந்த ஸ்பெசிஃபிக் பலனுக்கு உண்டானது. இது வந்து மற்ற இதை தவிர மற்றது எல்லாத்தையும் நீங்கள் படிக்க வேண்டியது. ஆனால் முழு முதற் ஒரே மந்திரம் ஓம் சரவண பவன்றதை நூற்றி எட்டு முறை நீங்கள் படிக்க வேண்டியதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அது நீங்கள் கம்பல்சரி பாராயணம் பண்ணியே ஆகணும். அது தவிர மூல மந்திரம் எல்லாமே இருக்குது. ஏற்கனவே நான் முதல் பதிவிலே எல்லாமே கொடுத்துருக்கேன். மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், குமாரஸ்தவம், வேல்மாறல், வேல் வகுப்பு, அப்புறம் திருப்புகழ், கந்தரணங்கா, கந்த, அதுதான் நம்ம பார்க்குறோம். கந்தர் கலிவெண்பா மற்றும் அனைத்து முருகன் சம்பந்தப்பட்ட பதிகங்கள். இப்போ நாம் இதிலேயே வந்து பலன் தரும் பதிகங்களை வேல்மாறல், வேல் வகுப்பு தனியாகவே தர, வேல்மாறல் கொடுக்க முடியாது, அது ரொம்ப பெருசாக இருக்கும். ஏற்கனவே நம்ம வேல்மாறல் கொடுத்துருக்கோம். வேல் வகுப்பு நான் தனியாக தரேன், ஏன்னா அது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். நமக்கு ஒரு பதினாறு பதிகம்தான். ஸோ அதனால் நம்ம வந்து அதையே நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம். அதை ஒரு தனி பதிவாக தரேன். அப்புறம் நோய் நீங்கிறதுக்கு ஒரு பதிவு தரேன், அடுத்த பதிவு. அப்புறம் சகல செல்வ யோகம். கடைசியாக என்ன நமக்கு வேண்டியது என்ன? நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமற்ற வாழ்வு தானே. அதனால தான் கடைசியாக நோய் போட்டு அதுக்கப்புறம் சகல செல்வம் கிடைக்கிறதுக்கு உண்டான திருப்புகழையும் நான் கொடுக்க போகிறேன். இப்போ நாம் என்னதான் நம்ம வழிபாடு பண்ணுறோம், என்னதான் செஞ்சாலும் கூட அன்னதானம். ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்மளை பிரச்சனையிலேருந்து கடை தேற்றுவதுக்கு வழிபாடு, ஓகேவா? அந்த வழிபாடு நமக்கு பலன் தரணும்னா நாம் என்ன பண்ணணும், ஒரு ரெண்டு பேருக்காவது அன்னதானம் பண்ணணும். அந்த ரெண்டுன்றதை நான் குறைந்தபட்சம் சொல்கிறேன். எங்களுக்கு வசதி இருக்குதுமா, ஒரு வந்து ஆசிரமத்துக்கு எங்களால் சோறு போட முடியுமா, ரொம்ப நல்லது. எங்களுக்கு அதை விட வசதி இருக்குது, ஏதாவது குழந்தைங்களை தத்தெடுத்து அவங்களுக்கு உண்டான படிப்பு செலவு பண்ண முடியுமா, அதுவும் நல்லது. இல்லைங்க எங்களுக்கு வசதியே இல்லைந்தாங்க இதெல்லாம் பாராயணம் பண்ணுறோம், எங்களுக்கு பிரச்சனை தீர்றதுக்கு தான் நாங்கள் வழிபாடு என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறோம், எங்களால் அவ்வளோ முடியாதா? நல்லா தெரிஞ்சுங்க, அழகான ஒரு பாடல் இருக்குது, நமக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. அழகான பாடல் வரிகள், கண்ணதாசன் அவர்கள் எழுதிய பாடல் தான் அது. ஸோ நமக்கும் கீழே எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக உங்களால் ஏதாவது ஒரு உதவி பண்ண முடியும். ஒரு குழந்தைக்கு ஒரு பென்சில் இல்லாத குழந்தைங்க கூட இருக்கும், ஒரு நோட் புக் இல்லாத குழந்தைங்க கூட இருக்கும். சரி, அதெல்லாம் கூட இல்லைங்க, அன்னதானம் எங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாதா? ஒரு அரிசி மாவு நல்லா அரைச்சி வச்சு எடுத்துங்க, அதில் கொஞ்சோண்டு வெல்லத்தை கலந்துக்குங்க. நம்ம கோவிலுக்கு போகிறோம், புத்து இருக்கும், எறும்பு சேர்த்து வச்சுருக்கோம், அதில் போட்டு தூவிட்டு வாங்க. அவ்வளோ எறும்புகளும் சாப்பிடும். அந்த எறும்புகள் வந்து நம்மளை வாழ்த்துமா. அதே மாதிரி முருகப்பெருமான் நமக்கு கொடுக்கறதுக்கு ரெண்டு கையிலையோ நாலு கையிலையோ இல்லை ஆறு கையிலையோ கொடுக்குறவர் இல்லை, பன்னிரெண்டு கையால் கொடுக்குறவர். அவருக்கு கொடுக்கறதுக்கு பன்னெண்டு கை, ஆனால் நமக்கு வாங்கிறதுக்கு வெறும் ரெண்டு கை தான் இருக்குது. அப்பேற்பட்ட வள்ளல் அவர் கந்த கடவுள், நம்ம சொந்த கடவுள் முருகப்பெருமான்.
அதெல்லாம் விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் நம்ம கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாலும் அதை வாங்கிறதுக்கு நம்ம அதை தகுதியாக்கிக்கணும்ல. அதுக்குண்டானது என்ன, நம்மளோட ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீர் சிந்தி உள்ளம் உருகி வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக அவர் கொடுக்குற அந்த பெரும் வெற்றியை நம்மளால் தாங்கி கொள்ள முடியும். அதை தாண்டி எது, அதையும் தாண்டி நம்மளுடைய வேண்டுதலை செவி சாய்க்கும். எப்போ கண்ணீர் சிந்தி உள்ளம் உருகி வழிபாடு பண்ணும்போது அவர் பன்னிரெண்டு கையால கொடுக்குறோன்னா பக்கத்துல இருக்காங்களே அம்மா வள்ளி அம்மாவும் தெய்வானாத்தான், அவங்க ஒன்னா கூடனா ரெண்டா கூடன்னு வாங்கலாம். இவர் வள்ளல், அவர் வள்ளி, இப்படி மாறி மாறி போட்டி போட்டு நமக்கு வாழ்க்கையில பலம் சேர்க்கறதுக்குன்னே இருக்கிறவங்க தான் கந்த பெருமானும் அவர்களோட துணைவியாரும் வள்ளி ஆத்தாவும் தெய்வான ஆத்தாவும். இப்ப பார்த்துக்குங்க, நம்ம ஆரம்பிச்சது எண்ணியது எண்ணியபடி நடக்கிறதுக்கு. இப்ப நம்ம எதில் வந்து நிற்கிறோம்? எல்லாமே அதை முடிச்சுட்டு வேலைக்கு, செல்வம் வளர்கிறதுக்கு, அதே மாதிரி துயர் கஷ்டங்கள் நீங்கிறதுக்கு, மனக்கவலை நீங்க எல்லாமே பார்த்துட்டு வந்தோம். இப்போ நாம் பிரச்சனை நம்மளை செய்வினதுலேருந்து வெளில காப்பாற்றுறதுக்கு, சதி செய்கிறவங்களேருந்து காப்பாற்றுறதுக்கு அவங்கள காலத்துக்கிட்ட விட்டுருங்க. முருகப்பெருமான் தான் அந்த காலம், அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார். நீங்கள் அமைதியாக நம்ம வேலை என்னவோ அதை செஞ்சுட்டே போங்க. கெட்டவங்க நல்லா வாழற மாதிரி தான் தெரியும், ஆனால் கடைசியில் அவங்க புதற்குழியில் வந்து விழுந்துருவாங்க. அது கடவுளுக்கு மட்டுமே தான் தெரியும், நமக்கு தெரியாது. என்ன மக்களே, பலன் தரும் பதிகங்கள் பகுதி ஏழு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் போட்டிருக்கிற எல்லா பதிவுமே நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய கமெண்ட்ஸு. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி பல பதிவுகள் பதிகங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.